ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தின் ஊர்தி தொழிற்சாலை ஆவடி வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் ஆஃப் பொசிஷன் வந்து ஃபோர் வேகன்சி, த்ரீ வந்து அன்ரிசர்வ் பர்சனுக்கு, ஒரு வேகன்சி வந்து பேக்வார்ட் கிளாஸுக்கு. இதில் வந்து எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும் ஏஜ் லிமிட்டு. குவாலிஃபிகேஷன் வந்து first class degree in engineering in the discipline mechanical engineering from recognised யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் should have strong background of understanding complex design drawing மெக்கானிக்கலில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ரிலேட்டடான இதில் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஒன் இயர் கான்ட்ராக்ட் பேசிக் தான் ஒர்க்கு, அதுக்கப்புறம் எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட். இது வந்து senior design engineer mechanical contract basis. இது ஒரு வேகன்சி அன்ரிசர்வ்க்கு கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் வந்து எயிட்டீன், மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஃபைவ் இதுக்குமே. இது வந்து first class degree engineering இந்த டிசிப்ளின் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஃப்ரம் a recognised யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே should have strong background of understanding complex design drawing மெக்கானிக்கல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி knowledge and experience of C A E சாஃப்ட்வேர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் த்ரீ இயர்ஸ் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் கேட்டிருக்காங்க. அதுக்கேற்ற qualification, experience, job, skills record எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒன் இயர், அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. சிக்ஸ்டி தௌசண்ட் பர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து senior design engineer electrical contract. இதுக்கு வந்து அதே ஏஜ் லிமிட் தான். இது ஒரு பொசிஷன் இருக்குது. இது வந்து அன்ரிசர்வ் பர்சனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த first class degree in engineering இந்த discipline electrical and electronic engineers from recognised யூனிவர்சிட்டின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குமே அதே மாதிரி strong background of understanding complex design drawings எலக்ட்ரிக்கலில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு கேட்டிருக்காங்க இதுக்கு ரிலேட்டடான ஃபீல்டில். இதில் வந்து detail terms, qualification, experience, job இதெல்லாம், ஸ்கில் ரெக்கார்டு இதெல்லாம் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒன் இயர் தான் இதுவுமே. இதுக்கு வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் பர் மந்த்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து W W W dot A V M L dot co dot in இதில் போயிட்டு நீங்கள் வந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். Self attested copies of evidence of proof of age, qualification and experience, roster on pay including level, grand grade or C T C as applicable எக்ஸட்ரான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒன்லி த்ரூ ஸ்பீட் போஸ்ட்டில் தான் அனுப்பணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Courier service to the Chief General Manager, Heavy Vehicle Factory, Avadi, Chennai ஆறு ஜீரோ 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 அஞ்சு நாலு. இந்த அட்ரஸுக்கு அனுப்பிடணும். இது வந்து அப்ளை பண்ணுறது வந்து லாஸ்ட் டேட் வந்து அப்ளிகேஷன் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே அப்ளை பண்ணணும் இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துன்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நான் ரீஃபண்டபுள் த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லியிருக்காங்க. இதில் S T, S S C, S T, P W D, ex service female இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இதில் கொடுத்துருக்காங்க payment of processing fees three hundred rupees வந்து to be paid through S B I Collect P S U Vehicle Union Limited. இந்த பேருக்கு நீங்கள் அனுப்பணும். இதில் கொடுத்துருக்க பேருக்கு சென்னை பேயபிள் சென்னைங்கிறதுக்கு அனுப்பணும். நீங்கள் நல்லா நோட்டிஃபிகேஷனை தரவாக படித்து பார்த்துக்கோங்க கரெக்டாக. இதுக்கு கரெக்டான email I D, address and mobile நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சுனா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் கீழே கொடுத்துருக்காங்க. எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. மேலே கொடுத்துருந்த அதே டீட்டெயில்ஸ் தான் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் கீழே கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவை. அதே மாதிரி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கிறத கொடுத்துக்கணும். நேமு கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும். ஃபாதர்ஸ், மதர்ஸ், மற்ற அஸ்யூஷுவலாக எல்லா அப்ளிகேஷனுக்கும் எப்படி ஃபில் பண்ணுவோமோ அதே தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.